வணக்கம். தேம்பாவணி, நாட்டுப்படலம், பாடலெண் 33. பாய்ந்த தேங்கதின் பழங்கள் வீழ்தலால் வாய்ந்த வாழை மா வருக்கை ஆசினி சாய்ந்த தீம்பனி சரிந்த தேன்புனல் தோய்ந்த வாயெல்லாம் இனிமை தோய்ந்தன.
அன்பு நண்பர்களே, வணக்கம். தேம்பாவணியில் நாட்டுப்படலத்தில் 33வது பாடலை பார்த்து கொண்டிருக்கிறோம். யூதேய நாட்டினுடைய வளம், அங்கிருக்கக்கூடிய நீர் வளம், கனி வளம், இவைகளை பற்றி பாடக்கூடிய ஒரு பாடல். நீர் மிகவும் சுவையாக இருக்கிறது, தேன் போல இருக்கிறது. தேன் போல இனிக்கக்கூடிய இந்த தண்ணீருக்கு இந்த தேன் சுவையை கொடுத்தது எது என்று பார்த்தால், அந்த வயல்வெளியிலே தென்னை மரம் ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருக்கிறது. ஊடு பயிராக பலா இருக்கிறது, மா இருக்கிறது, வாழை இருக்கிறது. இவைகளின் கனிகள் இந்த தண்ணீரில் விழுந்து தண்ணீரோடு கலப்பதால் அந்த தண்ணீர் சுவை தேனாக இருக்கிறது என்று பாடுகிறார். பாய்ந்த தேங்கு அதின் பழங்கள் வீழ்தலால் வாய்ந்த வாழை மா வருக்கை ஆசினி சாய்ந்த தீம் கனி சரிந்த தேன் புனல் தோய்ந்த வாயெல்லாம் இனிமை தோய்ந்தன. நீரை சுவைத்த வாயெல்லாம் தேன் போல இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதற்கு காரணம், ஓங்கி வளர்ந்த தென்னை மரத்தினுடைய கிளைகள் முதிர்ந்து கீழே விழுகிறது. அது அதற்கு அடுத்தாப்பில் இருக்கக்கூடிய வாழை, பிறகு மா, பிறகு வருக்கை, வருக்கை என்றால் பலாப்பழம், இவைகள் மீது விழுகின்ற பொழுது அதனுடைய கனிகளும் கீழே விழுகின்றன. கீழே நிறைந்திருக்கக்கூடிய அந்த தண்ணீரிலே இந்த கனிகள் எல்லாம் விழுவதால் இந்த தண்ணீரினுடைய சுவை இந்த கனிகளின் சுவை போல இருக்கிறது. அதனால்தான் தோய்ந்த வாயெல்லாம் இனிமை தோய்ந்தன என்று பாடுகிறார். நன்றி.